படுகொலைக்கு ஒரு குழந்தையை கொண்டே புதைத்திருக்கிறார்கள் என்றால் கொலை செய்து புதை புதைத்தார்களா இல்லை புதைச்சிட்டு கொலை செஞ்சார்களா தெரியாது. அப்படியான ஒரு ஜெனீவாவில் போய் அந்த நிலைமை கொண்டு வந்துட்டோம். அதில் வருவார். நாளைக்கு பின்னேரம் நாலரைக்கு வோக்கர் டேக்கரோட பாராளுமன்றத்தில் எனக்கு ஒரு மீட்டிங் ஒன்று இருக்கிறது.
செம்மணி என்பது ஒரு மனித புதைகுழிகளின் கூடாரமாக இன்று உலகத்திலே பார்க்கப்படுகிறது. இன்றைய நாட்களில்
நான் இப்ப கோரிக்கை விடுவேன். இந்த மனித உரிமை ஆணையாளர்களை நாளைக்கு எங்களுடைய கட்சி சார்ந்தவர்களும் சந்திப்பார்.
மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அவர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டதன் அடையாளமாக அவர்கள் வாழுகின்ற பூர்வீக நிலமான வடக்கு கிழக்கினுடைய பல பகுதிகளிலும் பல்லாயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வந்த மண்ணிலே அவர்களுடைய ஒரு குறுகிய காலத்துக்குள் கொல்லப்பட்ட தமிழ் மக்களுடைய எலும்புக்கூடுகள் பல இடங்களிலும் இன்று அடையாளப்படுத்தப்பட்டு வருகின்றன. அவ்வாறு அண்மை காலங்களில் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகில் நாங்கள் நின்று பேசுகின்ற செம்மணிக்கு அருகிலே இந்த மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டது. அந்த மனித எலும்புக்கூடுகள் தடயவியல் நிபுணர்களின் கருத்துப்படி குழந்தைகளுடையது, இளம் பெண்களுடையது, இளம் வயது வாலிபர்களுடையது. அதிலும் எந்த ஒரு எலும்புக்கூடுகளிலும் உடுப்புகளோ அல்லது துணிகளோ இல்லாத அடித்து நொறுக்கப்பட்ட நிலையிலே புதைக்கப்பட்ட உடலங்களின் செம்மணி என்பது ஒரு மனித புதைகுழிகளின் கூடாரமாக இன்று உலகத்திலே பார்க்கப்படுகிறது. இன்றைய நாட்களில் இந்த இலங்கை மண்ணுக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்ற இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தைந்தாம் தேதியில் இலங்கையிலே தங்கியிருக்கின்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளருடைய வருகையை இருக்கிறோம். இந்த போராட்டமானது ஒரு அறவழியிலே தர்மம் சார்ந்ததாக அமைதியாக உலகத்தின் கண்களை திறக்கும் வகையில் சொல்லப்படுகின்ற ஒரு செய்தியாக இருக்கும். அந்த செய்திக்கான முழு வலு சேர்க்கின்ற காரியத்தை எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்கள் ஆற்றுகிறோம். எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை. தமிழ் மக்களுக்கு ஒரு நீதி விசாரணை வேண்டும். அது சர்வதேச நீதி விசாரணையாக அமைய வேண்டும். நாங்கள் தொடர்ந்தும் சிங்கள அரசுகளால் ஏமாற்றப்படுகிறோம். இப்பொழுது இருக்கிற அனுர அரசாங்கத்தால் கூட தமிழர்கள் தொடர்ந்து ஏமாற்றப்படுகிறார்கள். அந்த பழைய அரசுகளுக்கு சளைத்தவர்கள் அல்ல இவர்கள் என்பதை நிரூபிக்கும் வகையிலே அண்மைய நடவடிக்கைகள் அமைந்திருக்கின்றன. ஆகவே ஒரு சர்வதேச விசாரணை என்பதனுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்தியும், இங்கு கண்டெடுக்கப்படுகின்ற எலும்புக்கூடுகளுக்கான நீதி விசாரணையை வலியுறுத்தியும், இவற்றுக்கான ஒரு அடிப்படையான மனித உரிமைகளுக்கான பங்கை உலகம் எவ்வாறு செலுத்த முடியும் என்பதை வலியுறுத்துவதற்கான இந்த போராட்டத்தில் எங்களுடைய முழுமையான பங்கை நல்கியிருக்கிறோம். எல்லா மக்களும் அணியாக திரண்டு நாளை, இன்று, நாளை, நாளை மறுதினம் இதிலே நாங்கள் திரளுகின்ற அந்த சன திரட்சி, மக்கள் திரட்சி உலகத்தின் மனச்சாட்சிகளையும் உலகத்தின் கண்களையும் திறக்கும். அதனால் எல்லோரையும் இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ளுமாறு மிக வினயமாகவும் அன்புரிமையோடும் கேட்டுக்கொள்கின்றோம்.
வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு என்னென்றால் இந்த செம்மணியில் இந்த போராட்டம் வந்து ஒரு அரசியலையும் தாண்டி எங்களோட உறவுகளுக்காக நடக்கிற போராட்டம். இதில் முக்கியமான விஷயம்னு சொன்னால், ஐநாவிலிருந்து யுனைடெட் நேஷன்ஸ்லேருந்து United Nation High Commissioner Volker Turk வந்து நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஒருக்கா வந்தா பிறகு, ரெண்டாயிரத்தி பதினோரா பதினாறு ஒருக்கா வந்தா பிறகு, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வடக்கு மாகாணத்துக்கு வர விடையில் அரசாங்கம். அப்போ இருந்த நல்லாட்சி அர அரசாங்கமும் நல்லாட்சி அரசாங்கத்தின் எங்களுடைய முட்டு தூண்களும் வந்து இனப்படுகொலை நடக்கலை என்றே சொல்லிட்டோம் அந்த காலத்தில். அதால் அவர்கள் வரையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அழைக்கப்பட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தான் அவர் வரார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தான் முதல் வாரம் இருந்தது. நான் நேரடியாக வோக்கர் டர்க்கருடைய பர்சனல் செக்ரட்டரிக்கு வந்து ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருந்தேன். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏனென்றால் பாராளுமன்றத்தில் நாளைக்கு பின்னேரம் நாலரைக்கு கட்சி தலைவர்கள் மாத்திரம் சந்திக்கின்ற ஒரு சந்திப்பு ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
நேரடியாக வோக்கர் டேக்கர் அவர் இந்த முறை வோக்கர் டேக்கரை இங்கே வரவிடாமல் தடுப்பதற்கு மேக்சிமம் ட்ரை பண்ணுகிறார்கள். ஆனால் புலம்பெயர் தமிழர்கள் வந்து ஏற்கனவே கனடாவிலிருந்தும் பிரான்சிலிருந்தும் லண்டன்ல இருந்தும் கட்டாயம் யாழ்ப்பாணம் போகணுமென்ற ஒரு நிலைமைக்கு ஜெனீவாவில் போய் அந்த நிலைமை கொண்டு வந்துட்டோம். அதில் வருவார். நாளைக்கு பின்னேரம் நாலரைக்கு வோக்கர் டேக்கரோட பாராளுமன்றத்தில் எனக்கு ஒரு மீட்டிங் ஒன்று இருக்கிறது. அதில் நான் நினைக்கிறேன் கட்சி தலைவர்கள் என்ற சாத்தியக்குள்ள பதிமூன்று கட்சி தலைவர்கள் வருவார்கள். அதில் நானும் ஸ்ரீதரன் ஐயாவும் செல்வம் அடக்கலநாதனும் அதில் வரலாம் என்று நினைக்கிறேன். அதில் செல்வம் அடைக்கலநாதன் ஐயாவும் ஸ்ரீதரன் ஐயாவும் வருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. வந்து முள்ளிவாய்க்காலில் நடந்தது இனப்படுகொலை என்றதை அட்லீஸ்ட் ஆங்கிலத்தில் சொல்ல முடியாட்டிலும் நாங்கள் சொல்லிக்கையாவது தயவு செய்து எங்களோட ஹெல்ப் பண்ணணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏனென்றால் நாளைக்கு நான் பாராளுமன்றத்துக்கு போகக்கூடாது மேக்சிமம் தடை எனக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒப்பந்தங்கள் கேட்கப்பட்டிருக்கிறது. வர வேண்டாம், ஏதாவது ஒரு காரணத்துக்காக வர வேண்டாம் என்று நாளைக்கு இன்றைக்கு நாளைக்கு எங்கேயாவது அன்றாவரத்தில் வச்சு பிடிச்சா ஒழிய மற்றபடி நாளைக்கு பின்னர் நாலரைக்கு நான் நிற்பேன். எங்களுடைய சிந்துபாத்தி மைதானம் உட்பட ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இனப்படுகொலை உட்பட எங்களுடைய மண்டதீவில் டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர்களுடைய காலங்களில் நடந்ததாக கூறப்படுகிற படுகொலைகள் உட்பட சகல படுகொலைகளும் நாளைக்கு வோக்கட்டேக்கருக்கு எழுத்து மூலம் ஆவணமாக வழங்கப்படும். அதுக்குரிய டாக்குமெண்டேஷன் எல்லாமே செய்துட்டேன். அதை கொடுக்கக்கூடாது மேக்சிமம் ட்ரை பண்ணுகிறார்கள். அதை நாங்கள் கொடுக்கக்கூடாது. இலங்கையில் ஒரு பிரச்சனையும் இல்லை, புது அரசாங்கம் வந்த பிறகு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று மேக்சிமம் ட்ரை பண்ணி பார்க்கிறார்கள். ஆனால் நான் அதற்கு ஒரு ம ஒரு பணிவான வேண்டுகோள், எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயா அப்படி செய்ய மாட்டார், நம்பிக்கை இருக்கிறது. எங்களுடைய செல்வம் அடக்கலநாதனையும் நான் அதுக்கு அவர் வரலாம், கட்சி தலைவராக வரலாம். நான் அவர்கிட்ட கேட்கிறது வந்து தயவு செய்து மக்களுடைய இந்த ஒரு ஈன படுகொலைக்கு ஒரு குழந்தையை கொண்டே புதைத்திருக்கிறார்கள் என்றால் கொலை செய்து புதை புதைத்தார்களா இல்லை புதைச்சிட்டு கொலை செஞ்சார்களா தெரியாது. அப்படியான ஒரு ஒரு மனித இன படுகொலைக்கு மேலான ஒரு பாரிய புதைக்குழியின் அன்றைக்கு எனக்கு நேரம் முன்னுக்கு தான் எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயாவும் ஹர்ஷன நாணயக்காரவும் வந்து அடிபடுகிறார்கள். ஸ்ரீதரன் ஐயா வந்து இருபத்தேழுங்கள் ரெண்டு செக்ஷனில் தமிழில் கேட்கிறார் கேள்விகளை. ஹர்ஷன நாணயக்க வேறு ஏதோ பதில் சொல்லுகிறார். அப்போது நான் இடைமறித்து சொன்னேன், ஐயா கேட்பதெல்லாம் தமிழாக்கம் செய்யப்படுகிறது என்று. நான் நினைக்கிறேன் நாளைய தினம் வோக்கட்டேக்கருக்கு ஒரு தெளிவான பதில் ஒன்றை நாங்கள் சொல்லணும். முக்கியமாக நாங்கள் சொல்ல வேண்டிய இந்த சிந்துபாத்தி மைய மைதானத்தில் நானூறு உடல்கள் தான் இருக்குது. ஆனால் மூன்று லட்சம் உடல்கள் முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டிருக்கிறது. அந்த புதைக்கப்பட்ட உடல்களுக்கும் சனல் ஃபோவினுடைய ஆதாரங்களை மறுபடியும் சர்வதேச விசாரணை போகணும் என்றதில் நான் எந்த சந்தேகமும் இல்லை. அதை நூறு வீதம் வலியுறுத்துவேன். பாராளுமன்றத்தில் இருக்கும் காலத்திலையும் இல்லாத காலத்திலையும் சரி, நான் அதை நூறு வீதம் வலியுறுத்துவேன். எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை. அனுர அரசாங்கம் ஜேவிபி அரசாங்கம் சொல்லியிருக்கிறது இனப்படுகொலை அல்ல என்று. வோக்கட்டேக்கர் வந்து போகும்போது அதுக்குரிய உண்மை உங்களுக்கு தெரியும். நன்றி.
டேய், ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். ஆர் வார இவன ஐயே.
விடயங்களுக்கும் மிக
இன்றைக்கு இந்த செம்மணி புதைகுழி சம்பந்தமாக அதனுடைய கவன ஈர்ப்பு போராட்டம் இந்த மூன்று நாட்களிலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு தமிழ் இனத்தினுடைய படுகொலைக்கான ஒரு ஆதாரமான அடித்தளம். ஏற்கனவே பத்தொன்பது உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. நான் இந்த ஊரை சேர்ந்தவன் என்ற முறையிலே ஊரை சேர்ந்தவன் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே என்னோட வீடு. இது வந்து இந்த இதுல புள்ளி என்ற இடம் இருக்குது. அதுல இருந்து இது இந்த சந்தி வரையில ஒரு பெரிய இராணுவ முகாம் இருக்கு. தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறு காலத்தில் கிட்டத்தட்ட அறுநூறு பேர் கொலை செய்யப்பட்டதாக ஒரு அப்பொழுதே வாய்மொழி மூலமாக பேசப்பட்டது. மொழி ஒரு மொழி கேம்ப்னு சொல்லக்கூடிய கேம்ப் ஒரு பயங்கரமான கேம்பாக இருந்தது. நான் எனக்கு தெரியும். ஆக இது வந்து ஒரு படுகொலைக்கான ஒரு களம். அப்பொழுது இதற்கான ஒரு கொலை விசாரணை தேவை. என்றால் இந்த கொல்லப்பட்ட அல்லது பிடிக்கப்பட்ட கண்டெடுக்கப்பட்ட உடலங்கள் எல்லாமே பொதுமக்களுக்கு, போராளிகள். பொதுவாகவே சொல்வார்கள், யுத்தம் என்றால் இழப்புகள் தான் கொலைகள் நடக்கும். இது யுத்தத்தினுடைய கொலை அல்ல, இது சிவில் மக்களுடைய கொலை. அதுபடியால் இப்போ ஏற்கனவே கனடா, பிரிட்டன் போன்ற நாடுகள் ஏற்கனவே இந்த அரசாங்கத்துக்கு எதிராக, இந்த இராணுவங்களுக்கு எதிராக நான் இப்போ கோரிக்கை விடுவேன். இந்த மனித உரிமை ஆணையாளர்கள் நாளைக்கு எங்களுடைய கட்சி சார்ந்தவர்களும் சந்திப்பார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாளைக்கு சந்திப்பார்கள், சில விடயங்கள் என்று சொல்லுவார்கள். நான் கேட்டுக்கொண்டேன்னா, இந்த இலங்கையில இருக்கக்கூடிய ஏனைய ராசதந்திர ராசதந்திரிகள் கட்டாயம் இந்த இடங்களை பார்க்க வேண்டும். பார்த்து தங்களுடைய நாட்டிற்கு இந்த உண்மையான நிலையை தெளிவுபடுத்துவதன் மூலம் இந்த ஏனைய கனடா, பிரிட்டன் போன்ற நாடுகளுடைய செயல்பாடுகள் விளங்கி பெரிய இது பாதிக்கப்படும். உண்மையாக தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தி ஆறுல இங்க இராணுவத்திலே யார் பொறுப்பாக இருந்தவர்கள் ஆவணங்கள் இருக்கு. அதனுடைய கோரிக்கை இருக்கலாம். ராணுவம் அல்ல அரசாங்கம் நினைத்தால் கண்டுபிடிக்கலாம், தண்டனை வழங்கலாம், அந்த வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த அரசாங்கம் செய்யாது என்பதால அந்த சர்வதேச ரீதியாக வர வேண்டும் என்றால் எல்லா இருக்கிற நாடுகள், நியாயங்கள் சொல்ற நாடுகள் ஒன்றாக சேர்ந்து தளங்களை பார்த்து தங்கள் தங்கள் நாட்டுக்கு அறிக்கை கொடுத்து அதனாக ஒரு அபிப்பிராயத்தை இந்த நாட்டுக்கு எதிராக கொடுத்தல் மூலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தமிழ் இனத்துக்கு ஒரு நீதி கிடைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்க முடியும் நான் நினைக்கிறேன். மனித உரிமை ஆணையாளருடைய, ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளருடைய இந்த விஷயம் அதற்கான கால்கோளாக அமையும் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் நாங்கள் தொடர்ந்து அந்த விடயம் தொடர்பாக கருத்து தெரிவித்து வர வேண்டியது அவசியம் என்று நான்
இது சம்பந்தமாக அஹ், வேறு என்ன நடவடிக்கை இப்ப எடுக்கப்படும் எதிர்பார்க்கிறீங்க?
இதை விட நான் நினைக்கிறேன், இந்த அரசாங்கம் ஏற்கனவே இந்த அகழ்வுகள் இன்னும் விஸ்தரிக்கப்படலாம். என்னுடைய பார்வையில் இது சிட்டுப்பாத்தி அந்த மயானத்துக்கு அருகாமையில் நீட்டிடங்கள் பரிசீலிக்கப்பட வேண்டும் என்று நான் நம்புறேன். அறுநூறு பேருக்கிட்ட ஒரு பேச்சு அந்த காலத்திலே இருந்து இருந்தது. அதனுடைய அது ஆய்வு செய்யப்பட வேண்டும். அரசாங்கம் அதற்கான வசதிகளை உடனே செய்ய வேண்டும். அரசாங்கம் தடை இல்லாமல் முழு ஆய்வுகளுக்கும் அரசாங்கம் உதவி செய்யும். அதன் மூலம் சிவிலியன்ஸ்கள் என்று சொல்லக்கூடிய பொதுமக்களுடைய அதுதான் இனக்கொலை இனப்படுகொலைக்கான ஆதாரங்களாக அமையும். அது அந்த விஷயங்களில் இந்த அரசாங்கம் தடை இல்லாமல் முன்னெடுப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்ய வேணும். அதற்கான நிதி வழங்க வேணும். ஆய்வுக்கான நிதியை அரசாங்கம் வழங்க வேணும். அதை தொடர்ந்து செய்வதற்கு அரசாங்கம் செய்ய வேண்டும்.
சரி, நன்றி.